அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. சொற்றுணை வேதியன் ஜோதியானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டிவோர் கடலினில் பாற்றினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே. அடியேன் மடாதிபதி சிவ வெற்றிக்கனி சுவாமிகள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்து கூறுவது என்னவென்றால், வருகின்ற இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சேலம் மாநகரில் டிவிஎஸ் காலனியில் உள்ள சுந்தர விநாயகர் விஸ்வநாதர் விசாலாட்சி ஆசிரமத்தில் மாலை சரியாக ஐந்து மணி அளவில் மாபெரும் குத்துவிளக்கு பூஜை நடத்துகின்றோம். இந்த குத்துவிளக்கு பூஜைக்கு அனைவரும் வரவும். இந்த குத்துவிளக்கு பூஜையில் வாழ்வியல் சம்பந்தமான சொற்பொழிவுகளும் ஆன்மீக சம்பந்தமான சொற்பொழிவுகளும் மருத்துவம் கலந்து உரையாற்றுகின்றோம். ஆதலால் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கலந்து கொள்ளவும். இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருப்பவர்கள் அருள்பாலிக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக திருச்சி காட்டூரிலிருந்து இந்த விழாவினை ஏற்பாடு செய்துள்ளார்கள். அனைவரும் கலந்து கொள்ளவும்.